நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய தினகரன் நாளிதழில் வந்திருக்கக்கூடிய செய்தி, தமிழக அரசுக்கு தேமுதிக தலைவர் விஜயகாந்த் கோரிக்கை வைத்ததாவது: அரசு பள்ளிகளில் அதிகரித்துள்ள மாணவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப ஆசிரியர் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்று கூறியிருக்கிறார். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் நேற்று வெளியிட்ட அறிக்கை, அரசு பள்ளிகளில் அதிகரித்துள்ள மாணவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப புதிய காலி பணியிடங்களை உருவாக்க வேண்டும். இடஒதுக்கீடு முறையை சரியாக பின்பற்றி TET மதிப்பெண்கள் மற்றும் பணி மூப்பு அடிப்படையில் ஆசிரியர்களுக்கான காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப தமிழக அரசு முன்வர வேண்டும். மேலும் இரண்டாயிரத்தி பதினேழு மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொம்போது ஆண்டுகளில் நடந்த சிறப்பாசிரியர்களுக்கான தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களின் சரியான விவரங்கள் எண்ணிக்கையை வெளியிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தற்போது தேர்வு எழுதுவதற்கான வயது உச்சவரம்பை குறிப்பாக தற்பொழுது தேர்வு எழுதுவதற்கான வயது உச்சவரம்பை ஐம்பதுலேருந்து ஐம்பத்தெட்டாக அதிகரிக்க வேண்டும்னு சொல்லியிருக்கார். சரிங்களா? தேர்வு எழுதுவதற்கான வயது உச்சவரம்பை ஐம்பதுலேருந்து ஐம்பத்தெட்டாக அதிகரிக்கணும். மேலும் ஓய்வு பெறும் வயது அறுபதுலேருந்து ஐம்பத்தெட்டாக குறைக்கணும்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஓய்வு வயது ஐம்பத்தெட்டாக வந்து குறைக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஆசிரியர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்ற தமிழக அரசு நடவடிக்கை வேண்டும். கடந்த ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் நியமன தேர்வு என்ற அரசாணை நூற்றி நாற்பத்தொன்பதை நீக்கம் செய்துவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக தேர்தல் அறிக்கையில் கூறியுள்ள இதில் நூற்றி பதினேழுன்னு இருக்குது, ஆனால் நூற்றி எழுபத்தி ஏழாவது தேர்தல் வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் வந்து கூறியிருக்கிறார். சரிங்களா? நேற்று நம்ம போட்ட செய்தி தான் இன்றைய தினகரன் நாளிதழையும் அப்படியே வந்திருக்கு, அவர் கொடுத்த அறிக்கை. சரிங்களா? இது நூற்றி பதினேழாவது தேர்தல் அறிக்கையில் நூற்றி எழுபத்தி ஏழாவது தேர்தல் அறிக்கை. சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் வந்து ஆசிரியர் த சிறப்பாசிரியர்களுக்கான தகுதி தேர்வு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் தகுதி தேர்வு அல்ல, அது வந்து ஒரு போட்டித் தேர்வு. சரிங்களா? சிறப்பாசிரியர்களுக்கு தகுதி தேர்வு என்று கிடையாது, அது வந்து போட்டித் தேர்வு. அதோட தேர்ச்சி பெற்ற விவரங்களை வந்து வெளியிடணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. நன்றி நண்பர்களே.